நம்ம ஊருங்க சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலம். வணக்கங்க. என் பேர் சோழாசேகர், சத்தியமங்கலம்ங்க. நான் வந்து மகிழம் பண்ணையினுடைய அம்மா தனலட்சுமி அம்மாவை தென்னை ஆராய்ச்சி கழக மீட்டிங்கில் சத்தியமங்கலம் கொங்கு மண்டபத்தில் சந்தித்து பேசணுங்க. அப்போ அம்மா வந்து எனக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அதனுடைய பேரில் நான் சத்தியம் இங்கே வந்திருக்கேன். வந்து பார்த்தேங்க. முழுக்க இயற்கையாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அம்மாவுக்கு எந்த அளவுக்கு வாழ்த்து சொல்லணும்னே தெரில, அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க.
தெரியல.
பண்ணையும் ரொம்ப இயற்கையான முறையில் அருமையாக பராமரிச்சுட்டு இருக்கிறாங்க. உண்மையில் பாராட்டுக்குரிய விஷயமா இருக்குது. நாங்கள் எல்லாத்துக்கும் சுற்றி காட்டணும்ல. ரெண்டாவது அம்மாவோட அன்பு ரொம்ப அற்புதம். இயற்கையை விடவும் அதிகமான அன்பாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க.
நீங்கள் ஜாதிக்காய் பார்க்கலான்ட்டு ஜாதிக்காய் வந்து நாற்று பார்க்கலாம்.
நான் இல்லைப்பா
ஜாதிக்காய் பார்க்கலாம். ஆமாம்,
சரி சரி
இல்லைப்பா, நான் வந்து இதை பார்த்துட்டுங்க
அண்ணன் தான்.
சரி
அண்ணன் நீங்கள் பேசுங்க.
பூமி கொடுக்கலான்ட்டு வந்து என்னோடது வந்து 6 ஏக்கரா தென்னந்தோப்பு இருக்குங்க. அந்த தென்னந்தோப்பு கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டு இருந்து இது வரைக்கும் ஒரு 1.5 வருஷமாக பார்ட்டி வந்து நிறைய பார்த்துட்டே இருக்காங்க.
சரி.
உங்கள் இதை பார்த்ததுக்கு பின்னால் வந்து நான் குடிக்கிறதுலேன்னு முடிவு பண்ணிட்டு தாங்க இதை வந்து பார்த்துட்டுங்க.
ரொம்ப சந்தோஷமுங்க. நல்ல காரியம்.
எல்லாம் காப்பில் இருக்குது, நல்லா இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, தண்ணி வசதி இருக்குது.
என்ன காரணத்துக்காக கொடுக்கலான்னு நினச்சிங்க?
எதுங்க கொடுத்துட்டு ஏதாச்சும் வேறு ஏதோ ஒன்று பண்ணலான்னு இருந்தேங்க. ஏதாச்சும் இடத்த கிடத்த வாங்கி போட்டு எல்லாம் சென்னையில் ஐடியில் இருக்கிறானுங்க.
இப்போ இதாங்க பசங்களும் அண்ணன் பசங்களும் எல்லாம் ஐடி ஃபீல்டுக்கு வந்துட்டாங்க.
ஒருத்தன் ஐடிபியில் மேனேஜராக இருக்கிறான். எல்லாம் கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க.
சரி
வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க, எல்லாம் இருந்துட்டு போவாங்க. சரி, நம்மளும் அவங்களுக்கு பக்கத்தில் போயிருக்கலாம் பேரங்கோட்டத்தில், அவங்க என்னை கண்டு விட மாட்டாங்க.
சரி
அப்படி ஐடியாவில் இருந்தேன். அவனுக்கு விற்க வேண்டான்ட்டு இருப்பாங்க பேரங்கோட்டா.
சரி.
சரி கொடுத்துடலான்னு யார் போய் பார்த்துட்டு இருக்கிறதுன்ட்டு இப்போ உங்கள் இதை பார்த்ததுக்கு பின்னாடி வந்துங்க இனி வந்து கொடுக்கவே கூடாது, அது அப்படியே இருக்கட்டும். எல்லாம் காப்பில் நல்ல வருமானத்தில் தான் இருக்குது.
வரட்டுங்க. அவங்க வாரத்துக்கு ஒரு தடவை தோட்டத்துக்கு வரட்டுங்க.
அதனால் அப்படி தான் வந்துட்டுருக்குறாங்க.
நீங்கள் எதுக்கு இங்கே வரணும் டவுனுக்குள்ளே?
டெய்லி வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வந்துடுவாங்க. அங்கே வந்து 2 நாள் இருப்பாங்க, தோட்டம் போவாங்க, தோட்டத்துலேயும் அங்கேயும் வீடு இருக்குது, தங்குவாங்க.
ஆ
எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு வருவாங்க. இப்போ நம்மளது இருந்துச்சுன்னா போனால் எந்த வேணாலும் தேங்காய் போடலாம், இளநீ போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆமாங்க.
அப்புறம் இப்போ இது உங்களது பார்த்ததுக்கு பின்னாடி தான் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டுங்க.
சரி.
இது உங்களது பார்த்து சரி நடங்க போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டு கிளம்பிட்டு வைங்களேன்.
ஜாதிக்காய் நடவு பண்ணலாம் அப்படிங்கிறதுல
ஜாதிக்காய் நடவு
ஜாதிக்காய்க்கெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான பெருசாக எஸ்டிமேட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்றும் இல்லைங்க.
சரி,
ஒன்ஸு வைக்கும்போது உங்களுக்கு செலவு தானுங்க, அது மாற்று கருத்து இல்லை அதில். அதுக்கப்புறம் உங்களுக்கு பொறுமையாக இருக்கணுங்க. ஒன்ஸ் வருமானம்னு வந்ததுன்னா அதில் தென்னை மரத்தை விடவுமே உங்களுக்கு நல்ல வருமானம் தானுங்க.
அதிகமாக அதிகமாக
தென்னை மரம் கூட எத்தனை வருஷத்துக்குன்னு இது 300 வருஷத்துக்கு இருக்குங்கிறாங்க.
அதான்
மரங்கள் பெருசாக, மரம் பெருசாக பெருசாக தாங்க உங்களுக்கு ஈல்டு ஜாஸ்தியாக வரும்.
ஈல்டு அதிகமாக இருக்கும், நல்ல பராமரிப்பும் கம்மிங்கிறீங்க. இது பிரச்சனையே இல்லைங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நோய் தாக்குதலுங்கிறது கிடையாதுங்க.
நோய் தாக்கம்
ஆடு மாடு திங்காதுங்க மரத்தை, செடியா இல்லாட்டி ஏதாவது மாடு போய் தின்னுடும் அப்படிங்கிற பயமெல்லாம் கிடையாதுங்க. உரம் பெருசாக கொடுக்க வேண்டியது இல்லைங்க. தண்ணி மட்டும் வாட்டம் இல்லாமல் தண்ணி கொடுக்கணுங்க. நிழலும் வெயிலும் வேணுங்கிறக்காகத்தான் இது இன்டர் கிராப்பாக மட்டும் தென்னைக்குள்ளே மட்டும் இன்டர் கிராப்பாக பண்ண முடியுங்கிறதுங்க ஒரு இது.
தென்னைக்குள்ளே போட சொல்லுவோம்.
தென்னைக்குள்ளே ஊடு பயிருங்கிறது ஜாதிக்காய் பெஸ்ட்டுங்க.
ஜாதி
இப்போ எல்லா பக்கமுமே இது பண்ணுறாங்க. கொக்கோவும் கூட கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்குதுங்க. அந்த காய் அறுவடை பண்ணி அதுக்கப்புறம் ப்ராசஸ் பண்ணுற வேலை இருக்குதுங்க.
வேலை ஜாஸ்தி.
இதில் அப்படியெல்லாம் இல்லைங்க எதுவுமே.
காய் வரும்போது மட்டும் எடுத்து அதை நல்ல முறையாக எடுத்து வச்சிட்டோம்னா பக்கம் இருந்ததுங்க.
எடுத்து
பின்ன கெட்டு போகுதேங்கிறக்கே வாய்ப்பு
ஆ வாய்ப்பு.
வாய்ப்பே இல்லைங்க.
ஆமாம்.
வாய்ப்பு இல்லை.
சரிங்கம்மா. நீங்கள் மறுபடியும் எங்கள் ஊருக்கு எப்போ வரீங்க?
சரி, உங்களை
என்னங்க?
எங்கள் ஊருக்கு எப்போ வரீங்க?
எங்கேங்க வர்றது?
சத்தியமங்கலங்க.
பாருங்க, நான் உங்களுக்கு இன்னும் நிறைய நாளைக்கு கோயம்புத்தூர் சந்தைக்கு போவோங்க.
சரி, சரி.
அந்த ப்ராஸ்பெக்ட் ரோட்டில் ஒவ்வொரு மாதம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமைங்க. அதுக்கெல்லாம் எடுத்து வைக்கணுங்க. அப்புறம் பார்சல் போடுறதுக்குதுங்க. அது திங்கக்கிழமை அன்றைக்கி அனுப்பி ஆகணுங்க.
சரி.
திங்கக்கிழமை அன்றைக்கி பார்சல் அனுப்புறது. அப்படி அப்புறம் நல்லது கெட்டதுக்கு போகிறதுங்க. அப்புறம்
ஆமாம்,
ஆ.
தோட்டத்தில் ஏதாவது ஒரு நேரமாவது இருந்தால் தானுங்க பார்க்கறக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க முடியும். அன்னைக்கு திடீர்னு தானுங்க ராபியா கூப்பிட்டாருங்க, கால் பண்ணி கூப்பிட்டாரு வந்தேனுங்க அன்னைக்கு.
சரி, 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 சரி.
அவங்களும் கூப்பிடுவாங்க, நம்மளால முடியறது இல்லைங்க,
முடியாது.
போக முடியும்.
போகிறக்கு முடியறது இல்லைங்க.
ஆமாம். சரிங்கம்மா.
சரிங்க, சந்திச்சது ரொம்ப சந்தோஷங்க.
ஆ, நன்றி.
இருக்கிறேங்க, பேசிக்கிறேன். உங்களுக்கு இப்போ நாற்று வேணும்னா நீங்கள் அளவாக.